Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நிறைய பேர் வந்துட்டு ரிப்பீட்டடாக comment பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் எல்லாரோட ஈச் comment டுக்குமே நான் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிடுறேன். பட் ரிப்பீட்டடாக சில டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. Because மெசேஜில் சொல்கிறதையும் சில விஷயங்கள் உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஸோ உங்கள் எல்லாரோட comment, அதாவது டவுட்டாக நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல, YouTube ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றியோ மானிட்டைசேஷன் பற்றியோ இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்திருக்கு, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் comment பண்ணியிருந்ததில் நான் பிக் பண்ணி மோஸ்ட்லி எதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம டேரெக்டாக அதுக்கு வாய் வார்த்தையாக சொல்கிறப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா comment டுக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் வீடியோ கீழே பார்த்தீங்கனாலே தெரியும். பட் நான் ஆக்சுவலாக என்னோடய ப்ரொஃபஷ்னல்னு ஒன்று இருக்குது. நான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ நான் அதுக்காக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு என்னோடய சில வீடியோஸ் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நான் கொடுத்துருந்தேன். அது வந்துட்டு மேக்கப்போட என்கொயரிக்காக. பட் நிறைய பேர் வந்துட்டு என்னென்னா, YouTube இல் க்ரியேட் பண்ணுற டவுட்டெல்லாம் வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணிடுறீங்க. ஸோ நான் பேபி கேர் பண்ணிக்கிறேன், அண்டு மேக்கப்புக்காக வெளியே போக வேண்டியிருக்கும், அண்டு என்னோடய பர்சனல் விஷயம்னு இருக்கும், வீடியோ எடுக்கணும். ஸோ எனக்கும் நிறையவே ஒர்க் இருக்குது. பட் நிறைய பேர் வந்துட்டு டேரெக்டாக கால் பண்ணுறப்போ என்னால் அவாய்ட் பண்ணவும் முடியல. Because நான் அந்த நம்பர் மேக்கப்புக்குன்னு கொடுத்து வச்சுருக்கப்போ நான் மேபி புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அட்டன் பண்ணுவோம். பட் வந்துட்டு அவங்களோட பர்சனலோட, அதாவது உங்கள் க்ரியேட் பண்ணுறது எப்படி சிஸ்டர், நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதை நான் அவாய்ட் பண்ணவும் முடியல உங்களோட கால்ஸை. ஸோ ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், நீங்கள் comment பண்ணாலே நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணிடுவேன். அண்ட் இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பேர் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இமெயில் ஐடியுமே நான் டேரெக்டாக கொடுத்துட்டேன். என்னோடய பர்சனல் இமெயில் ஐடியுமே அதுலேயுமே டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணுறப்போ நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ டேரெக்ட் ஃபோன் கால்ஸ் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது, வெளியே இருக்கப்போ அப்படிலாம் வர்றப்போ. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த டவுட்னாலுமே நீங்கள் comment டில் கேளுங்க, நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணிடுறேன். அப்படியும் இல்லை நீங்கள் பர்சனலாக ஏதாவது முக்கியமான ஏதாவது கேட்கணும் அப்படின்னா என்னோடய ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலும் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். பட் டேரக்ட் ஃபோன் கால்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு ரெக்வஸ்ட்டு தான். சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ரிப்பீட்டடாக வரும் இல்லையா, அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் பிக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காரு, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அன்றைக்கி வந்துட்டு நான் ஜஸ்ட்டு நீங்கள் கூகுள் அக்கௌண்ட்டில் போய் உங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு YouTube வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதை எப்படி இப்போ பண்ணுறதுன்னு டேரெக்டாக நான் வந்துட்டு வீடியோவிலே காமிக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க.
அதுக்கு முதல்ல உங்களோட கூகுள் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சைடில் உங்களுக்கு உங்களோட இமேஜ் வரும். அதில் எந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் YouTube வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அதையே திரும்பி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேனேஜ் your Google account அப்படின்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தான் நீங்கள் உங்கள் ஐடியோட பாஸ்வேர்டு மாற்றுறதுனாலும் சரி, சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாமே இதில் தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இப்போ அதில் செக்யூரிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள், 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வருது, இஸ் ஆஃப்னு வருதா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்கள் ஃபோனுக்கு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்களா, அது கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் உள்ளே போய்க்குங்க.
இப்போது ஆட் ஃபோன் நம்பர்னு வருதுல்ல, அதில் உங்கள் ஃபோன் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிற இதை சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு வேறவங்க யாராவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணனாலும் இல்லை நீங்கள் வேறு எது செல்லில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணனாலும் எதுக்கு உங்களோட ஓடிபி வரணுமோ அந்த நம்பர் நீங்கள் இதில் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் இதில் டைப் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இதுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் எந்த ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்போது டேர்னிங் ஆன் அப்படின்னு கீழே காமிக்குது இல்லையா, ஸோ ஆன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வெளியே வந்துட்டு திரும்பி நான் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். செக்யூரிட்டியில் போயிட்டு நீங்கள் திரும்பி உள்ளே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 2 step verification is on அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளோதான்.
ஸோ இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக அப்படின்னு திரும்பி இதில் கொஸ்டின் பண்ணாதீங்க. Because நம்ம YouTube ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறதுலேயே என்னென்ன ப்ரொசீஜருங்கிறத மோஸ்ட்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி டேரெக்டாக காமிக்காமல் இருந்தேன் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு. ஸோ அது காமிச்சாச்சு. எடிட்டிங் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நெக்ஸ்ட் எடிட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அடுத்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நான் ஆல்ரெடி YouTube ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன், இப்போ எப்படி அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நான் திரும்பவும் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் நம்பர் வந்துட்டு நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்பே கொடுக்கணுமா இல்லை எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. நான் தான் பேசிக்காக ஒரு விஷயம் சொன்னேன், உங்களுக்கு எப்போ சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகுது, எப்போ வந்துட்டு உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு மானிட்டைஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு வந்துட்டு அவங்க அக்கௌண்ட் நம்பரே கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன நினச்சிட்றீங்கன்னா, நம்ம YouTube ஸ்டார்ட் பண்ணோடனே நம்ம phone number, account number, address எல்லாருமே கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் எப்போ அது பண்ணுறது மாதிரி இருக்கும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு மானிட்டைசேஷனுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மானிட்டைசேஷனுக்கு ஒரு கோடு வரும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு உங்கள் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த கோடு வந்ததுக்கப்புறமா அது ஒரு ஓடிபி மாதிரி. ஸோ அந்த கோடு வந்ததுக்கப்புறமா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் எனேபிள் பண்ணுவாங்க. எனேபிள் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் டாலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சென்ட் ஆகுறதுக்காக உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்னா, அந்த சில்வர் ப்ளே பட்டனு, அடுத்து கோல்டு ப்ளே பட்டன், அந்த மாதிரி ஏதாவது நீடர் இருந்தால் தான் நீங்கள் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணுறது உங்கள் சேனல் வந்துட்டு மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் தான் உங்களோட அக்கௌண்ட்டு, அதாவது பேங்க் அக்கௌண்ட்டோ இல்லை அட்ரஸோ எதுவுமே அவங்க வெரிஃபிகேஷனுக்கு கேட்பாங்க. ஓகேவா? அக்கா ஃபார் ப்ரொமோஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது அடுத்தவங்களுக்காக நாங்கள் பண்ணுறோன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு லேபிள் இருக்கும், இன்க்ளூடிங் பெய்டு ப்ரொமோஷன் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அப்படின்னா அவங்க காசு வாங்கிட்டு அந்த ப்ராடக்ட்டை ப்ரொமோஷன் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ நிறைய பேர் வீடியோவில் அதை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி எதுக்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும்ல, எதுக்காக அப்படின்னா நாளைக்கு நமக்கு டேரெக்டாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு அந்த ஃபார் ப்ரொமோஷன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம் நம்மளோட வீடியோவில். How to know about SWIFT code. SWIFT கோடுங்கிறது நான் சொல்லியிருந்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி மானிட்டைஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுவீங்கல்ல, அப்போ என்னென்ன கொடுக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நேமு, அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறப்போ, IFSC எல்லாம் கொடுக்குறப்போ ஸ்விஃப்ட் கோடுன்னு ஒன்று இருக்கும். அது என்னென்னா உங்களோட பேங்க்கோட பிரான்ச்சோட கோடு. அது நீங்கள் அவங்ககிட்ட போயிட்டு எனக்கு ஸ்விஃப்ட் கோடு வேணும் அப்படின்னாலே மேக்ஸிமம் சொல்லிடுவாங்க. I think அது 4 டிஜிட்னு நினைக்கிறேன். 4 டிஜிட் ஆர் 6 டிஜிட், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் ஸ்விஃப்ட் கோடு போட்டு. ஸோ அதை நீங்கள் டேரெக்டாக பேங்க்கில் போய் கேட்டாலே சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டாலர்ஸ் வரணும் அதுக்காக தான் அப்படின்னு சொன்னீங்கனாலே சிம்பிளாக சொல்லிடுவாங்க. அது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஸ்விஃப்ட் கோடு நீங்கள் டேரெக்டாக பேங்க்கில் போய் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் மைக்கோட நேம் கேட்டிருந்தீங்க. நான் அன்றைக்கி ரேஞ்சஸ் தான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற மைக்கோட நேம் கேட்டிருந்தீங்க. நான் யூஸ் பண்ணுற ப்ளூடூத் மைக்கும் சரி, இந்த வயர்டு மைக்கும் சரி, நான் வாங்கியிருந்தது போயா அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ BOOEA போயா அதான் நேமு. வியூஸ் மட்டும் போனால் போதுமா, இல்லை சப்ஸ்கிரைபர் லிமிட் ஜாஸ்தி ஆகணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அண்ட் வியூஸ் போகவே மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் வரவே மாட்டேங்குது, வியூஸ் போகுது சப்ஸ்கிரைபர் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் வராங்க வியூஸ் போக மாட்டேங்குது, நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நமக்கு எதுக்கு எது முக்கியம் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மானிட்டைசேஷனுக்கு வியூஸ் மட்டும்தான் முக்கியமாக, சப்ஸ்கிரைபர் வேண்டாம்ல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. சப்ஸ்கிரைபருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சேனலை அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் நீங்கள் வீடியோ போட்டோன்னே ஃபஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். அவங்க உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் உங்களோட நோட்டிஃபிகேஷன் போகும், இவங்க இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பார்க்குறத வச்சு, அவங்க லைக் பண்ணுறதை வச்சு, அவங்க ஷேர் பண்ணுறதை வச்சு தான் YouTube வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணும். நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அக்கா வியூஸ் தானே காசு, சப்ஸ்கிரைபர் வரலாட்டி பரவாயில்லன்னு கேட்டிருந்தாங்க. இதுதான் விஷயம், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் நம்மளோட வியூஸ் ஃபஸ்ட்டு போகும். ஸோ அவங்க எந்த அளவுக்கு வீடியோ லென்த்து எவ்வளோ பார்க்குறாங்க, எப்படி லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு YouTube வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க எல்லாத்துக்குமே. ஸோ அது மாதிரி பரவுறது தான் வீடியோ வந்துட்டு ட்ரெண்ட் ஆகுறது, ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் நிறைய போகிறது, அது மாதிரிலாம் உங்களோட சப்ஸ்கிரைபர் எந்த அளவுக்கு அதை பார்க்குறாங்களோ அந்த இதை வச்சு தான் போகும். ஸோ சப்ஸ்கிரைபர் is important. அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன், இமெயில் ஐடி வந்துட்டு நியூவாக ஓப்பன் பண்ணுங்கள் நீங்கள் YouTube ஓப்பன் பண்ணுறப்ப அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் நிறைய பேருக்கு என்னென்னா, அக்கா நான் ஆல்ரெடி வந்துட்டு YouTube channel வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டேன், இப்போ இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ண முடியுமா, அதனால எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு நிறைய பேர் comment பண்ணியிருந்தீங்க. நீங்கள் YouTube ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அந்த இமெயில் ஐடியை மாற்றணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் அந்த இமெயில் ஐடிக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போனா உங்களை தவிர உங்கள் அக்கௌண்ட்டை யாரும் ஹேக் பண்ண முடியாது. ஓகேவா? இது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு இதில் ஆட் ஆகுமா? இன்னும் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வியூஸ்லாம் நிறையா போகுது, ஆனால் என் வாட்ச் ஹவர்ஸில் வந்துட்டு டைமிங்கே ஏறல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அன்னைக்கு நான் ஒரு சில விஷயம் மிஸ் பண்ணதில் இது ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு வேணும்னு சொல்லியிருந்தோம். எவ்வளோ வேணும்னு சொல்லியிருந்தோம்? 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வாட்ச் ஹவர்ஸுங்கிறது எதில் கால்குலேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி நீங்கள் லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணால் மட்டுமே வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஷார்ட்ஸோட வாட்ச் ஹவர்ஸை இந்த மானிட்டைசிங்காக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு சம்பாதிக்க முடியாது அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ நம்ம வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு 4000 வரணும்னு இல்லையா? அதுக்கு பதிலாக நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு உங்களோட லாஸ்ட் 90 டேஸில் 10M views போயிருக்கணும் ஷார்ட்ஸில். அப்படின்னாலும் உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் 4000 வரணும், ஆர் அண்டு இல்லை ஆர், உங்களுக்கு வாட்ச் அவர் 4000 வரணும். அல்லது நீங்கள் ஷார்ட்ஸ் மட்டுமே அப்லோட் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஷார்ட்ஸ் வந்துட்டு லாஸ்ட் 90 டேஸில் வந்துட்டு 10M views போயிருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் தான் நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுட்ருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களாம் அது மூலியமாக தான் மானிட்டைஸ் பண்ணுறது. உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. லாங் வீடியோஸ் போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் நிறைய 4000 வரணும். நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா ஷார்ட்ஸில் வந்துட்டு வியூஸ் 10M views வந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்துட்டு மானிட்டைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் ரெண்டுக்கும் காமனான விஷயம் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரது தான் காமனான விஷயம். கரன்சி USD US டாலர்னு காட்டுது, அது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறீங்க. நம்மளோட கரன்சி வந்துட்டு யூஎஸ் டாலராக தான் வரும். ஸோ நீங்கள் யூஎஸ் டாலராக இருக்குது, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $8 காமிக்குது, $9 காமிக்குது அப்படின்னா 8 ரூபா தான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படி இல்லை. யூஎஸ் டாலரை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு $8 ஏறி இருக்குது அப்படின்னா 8 இன்ட்டு இப்போ வந்துட்டு நியர்பை 83 அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டாலரோட அமௌண்ட் வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு 83 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ ஒரு 8 ரூபாய் இருக்குது, $8 அப்படின்னு காமிக்குதுன்னா 8 இன்ட்டு 83 அதுதான் வந்துட்டு உங்களோட நீங்கள் சம்பாரிச்ச அமௌண்ட்டுன்னு எடுத்துக்கணும். ஸோ நமக்கு யூஎஸ் டாலரில் தான் காமிக்கும். உங்களுக்கு $100ங்கிறது தான் வந்தனே ரீச் ஆனே தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்லல. ஸோ உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக $100ங்கிறது என்ன ஒரு நியர்பை 8000 to 8100 அந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் யூஎஸ் டாலர்லேருந்து நீங்கள் டேரெக்டாக கன்வே பண்ணிக்கலாம். நீங்கள் கூகுள்லேயே இது போட்டிங்கனாலே வந்துடும், கன்வே பண்ணிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் கவர்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கணுமா இல்லை ப்ரைவேட் பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கணுமா, டவுட் இருக்குது, எது சேஃப் அப்படின்னு. ஸோ சேஃப்ன்றது இதில் எதுவுமே இல்லை, எல்லா பேங்க்குமே சேஃப் தான். டேக்ஸ் வேணால் உங்களுக்கு வித்தியாசப்படலாம். நான் விசாரித்த வரையுமே எஸ்பிஐயில் வந்துட்டு உங்களுக்கு யூஎஸ் டாலர்லேருந்து நம்ம ஊர் காசுக்கு மாற்றுறதுக்கு டேக்ஸ் கம்மி அப்படின்னு கேள்விப்பட்டேன். அண்ட் என்னோடய அக்கௌண்ட்டுமே அங்கே தான் இருந்துச்சு. ஸோ நான் என்னோடய அக்கௌண்ட் எங்கே இருந்துச்சோ அங்கேயே தான் வச்சுருக்கேன். இப்போ திரும்பி ஒரு கொஸ்டின் வரும், நீங்கள் எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்கன்னா நான் ஸ்டேட் பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு 8000 ஏறுது அப்படின்னா நியர்பை 25 ருபீஸ் 40 ருபீஸ் அவ்வளோ பிடிப்பாங்க டேக்ஸ்க்கு. இதே மாதிரி ஒவ்வொரு பேங்க்லேயும் உங்களுக்கு டேக்ஸ் வித்தியாசம் வரும். ஒருவேளை நீங்கள் இனிமேல் தான் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க இதுக்காக YouTube காக அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக உங்களுக்கு எந்த பேங்க்கில் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணணும்னு இருக்கோ அந்த பேங்க்கில் போயிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி யூஎஸ் டாலர் வந்தால் நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கிளியர் ஆயிரும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் போயிட்டு கேட்டுக்கலாம். இதை தொடர்ந்து இந்த கொஸ்டின் கேட்கல, பட் இது மேபி யாருக்காவது டவுட் இருக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு அக்கௌண்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணுவோம். மேபி இப்போ உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைங்கிறனால உங்கள் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டோ இல்லை உங்களோட ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டோ அந்த மாதிரி யாரோட அக்கௌண்ட்டாவது ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கே பர்சனலாக வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் இருக்கப்போ என்னோட அக்கௌண்ட்டில் YouTube இன்கம் ஏறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்ற முடியுமா, இல்லை ஒரு டைம் என்ட்ரு பண்ணுறதானா? அப்படி இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட YouTube அக்கௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க, அதை வந்துட்டு என்ட்ரு பண்ணால் ஓகே, நீங்கள் யார் வந்துட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு வெரிஃபிகேஷனோ, ஸோ நீங்கள் YouTube இல் போயிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதில் எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ இப்போ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, your weekly recap check out அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வருதாக்கா, அப்படி வர்றது ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது ஒன்றுமே இல்லை, நீங்கள் லாஸ்ட் வீக் வந்துட்டு என்னென்ன வீடியோஸ் போட்டிங்களோ அதுக்கு அதெல்லாம் வந்துட்டு எத்தனை வியூஸ் போயிருக்கு, எத்தனை சப்ஸ்கிரைபர் அதுலேருந்து வந்திருக்காங்கன்னு ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வர நோட்டிஃபிகேஷன் தான் அது. ஸோ நீங்கள் எதையுமே வந்துட்டு டக்குன்னு பயப்படாதீங்க. இது ஸ்ட்ரைக் வந்துருச்சோ இல்லை நம்ம சேனலுக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் பார்த்து பயப்படாதீங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வீக்லி ரீகேப்பு, மந்த்லி ரீகேப் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு உங்கள் வீடியோஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு காமிக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். ஸோ எதுக்குமே வந்துட்டு டென்ஸ்ட் ஆகாதீங்க. அண்ட் அகைன் எவ்வளோ டாலர் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குன்னு எப்படி பார்க்குறது, எவ்வளோ வியூஸ் போயிருக்கிறதுன்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒய்டி ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கும். ஸோ அந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். உங்களோட சேனல் அனலைசிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்காங்க, வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ இருக்குது, உங்கள் டாலர் எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, எல்லாமே வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஈவன் உங்கள் டாலர் வந்துட்டு நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஆக்சுவலாக இமெயிலும் வரும். நம்ம எந்த மெயிலில் YouTube ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த மெயிலுக்கு வரும். 22 நைட் வந்துட்டு எப்போவுமே வந்துடும். உங்களோட அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ டாலர்ஸ் வந்துட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம், இது 4 to 5 business டேஸில் வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ அப்படியும் இல்லாமல் இந்த ஒய்டி ஸ்டுடியோலையுமே உங்களுக்கு வந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ டாலர் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஒய்டி ஸ்டுடியோ மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். அண்ட் ஃபோன் பண்ணுறவங்களும் சரி, மெசேஜ் பண்ணுறவங்களும் சரி, comment பண்ணுறவங்களும் சரி, சப்ஸ்கிரைபர் ஏறவே மாட்டேங்குது, வியூஸ் போகவே மாட்டேங்குது, ஏதாவது டிப்ஸ் கொடுங்க டிப்ஸ் கொடுங்கன்னு. ஈவன் நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர் செக் பண்ணிக்கலாம். ஸோ நானுமே இப்போ வந்துட்டு பில்ட் ஆகிட்டு வர்ற யூடியூபர் தான், எனக்கு ரொம்பலாம் இல்லை. ஆக்சுவலாக கரண்ட்டாக இப்போது இன்றைக்கி எனக்கு 40,200 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ எனக்கும் ப்ரோ டிப்ஸ்லாம் வந்துட்டு தெரியாது, எப்படி வந்துட்டு சப்ஸ்கிரைபரை ஒரே நாளில் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படி இல்லை. இந்த 40,200 சப்ஸ்கிரைபருமே என்னோட 2.5 இயர்ஸ்க்கான உழைப்புக்கு கிடைச்சவங்க தான். ஸோ நானுமே மெது மெதுவாக ஒரு 5,000 10,000 என்னோட ஸ்டெப்பே அப்படி தான் இருந்தது. என்னென்னா ஃபஸ்ட்டு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1000, அப்புறம் மானிட்டைஸ் பண்ணணும், அடுத்து ஒரு 3000 அப்படின்னு வரணும், 5000 வரணும். ஸோ ஸ்டெப்பை வந்துட்டு எப்போவுமே ஹையாக எய்ம் பண்ணாதீங்க, ரொம்ப நாள் ஆகும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எய்ம் பண்ணுங்கள். இப்போ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு இருக்காங்களா, அடுத்து 2000 வரணும், அப்போ வந்துட்டு ஒரு உங்களுக்கு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகும். நீங்கள் எடுத்தோன்னே நமக்கு 10K வரணும் அப்படின்னு எய்ம் பண்ணிங்கன்னா அதுக்கு ரொம்ப டிலே ஆகும், நீங்கள் கொஞ்சம் டவுன் ஆயிடுவீங்க. ஸோ ஒரு எய்ம் வச்சுக்கோங்க, இந்த மாதம் நம்ம நிறைய வீடியோஸ் போடணும், அப்போ வந்துட்டு நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. திரும்பவுமே நான் சொல்கிறேன், நீங்கள் சூஸ் பண்ணுற கண்டென்ட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு உங்களோட எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கான பலன் கட்டாயம் கிடைச்சே ஆகும். ஸோ வந்துட்டு ரொம்ப டவுன் ஆயிடாதீங்க. இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரல அப்படின்னோடனே உடனே டவுன் ஆகிடாதீங்க. அடுத்த வீடியோக்கு உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரலாம். ஸோ அது மாதிரி தான். அண்ட் எந்த கண்டென்ட் வந்துட்டு இப்போது ட்ரெண்டிங்கில் போகுதோ அந்த கண்டென்ட் எடுத்து போடுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்கன்னா ஒரு ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும், ஷார்ட்ஸ் போடுறதா இருக்கட்டும், அதாவது மீடியா சைடில் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு எந்த கண்டென்ட் வருமோ அந்த கண்டென்ட் உங்களுக்கு போடுங்க, உங்களுக்குமே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆவாங்க. அடுத்த கொஸ்டின், ஆல்ரெடி ஒரு தடவை என் சேனல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க, நான் ஒரு வீடியோவை காப்பி பண்ணி போட்டுட்டேன், இப்போ என் சப்ஸ்கிரைபர் 1350 இருக்குது, இப்போ கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேறு சேனல் க்ரியேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் தான் வந்திருக்கு அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. Because நான் சொன்ன மாதிரி காப்பிரைட் கிளைம் உங்களுக்கு எத்தனை தடவை வந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு உங்களுக்கு வர்ற அந்த வீடியோக்கு அமௌண்ட் வருது, மானிட்டைஸ் ஆயிடுச்சு உங்கள் சேனல், அமௌண்ட் வருதுங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட்டை வந்துட்டு ஓனர் எடுத்துப்பாங்க. மற்றபடி உங்களோட சேனல் எந்த அஃபெக்ட்டுமே ஆகாது. பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக்குங்கிறது அப்படி இல்லை. ஸ்ட்ரைக்குங்கிறது உங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி. ஸோ அது 3 வார்னிங் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வார்னிங் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எந்த தப்பை பண்ணி வார்னிங் வந்துச்சோ, ஏன்னா அது ஒரு பிக் மிஸ்டேக்காக தான் இருக்கலாம். ஒன்று நீங்கள் வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறி இருக்கலாம், ஹார்ஸாக ஏதாவது பேசியிருக்கலாம், ஸோ அல்லது அடுத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து போட்டிருக்கலாம், அவங்க டேரெக்டாக உங்களுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ண போய் தான் வருது. ஸோ அந்த விஷயத்தை கட்டாயம் அடுத்த தடவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை காப்பிரைட் வாங்கிட்டீங்க, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வாங்கிட்டீங்க, அடுத்து நம்ம சேனலே யூஸ் ஆக முடியாது அப்படின்னு இல்லை. உங்களுக்கு 3 வர்ற வரையுமே உங்கள் சேனல் வந்துட்டு ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் 90 டேஸ்க்கு உங்களால் வந்துட்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியாது, உங்களுக்கு வியூஸ் போகாது. ஸோ அது உங்களுக்கு வார்னிங் மாதிரி, தள்ளி வைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 90 டேஸ் YouTube உங்களை தள்ளி வச்ச மாதிரி. ஸோ அடுத்து 90 டேஸ் முடிஞ்சோன்னா நீங்கள் ரெகுலராக வந்துட்டு எப்பவும் போல் வீடியோஸ் போடலாம், வியூஸ் போகும், எல்லாமே பண்ணும். பட் என்னென்னா திரும்பி நீங்கள் ஸ்ட்ரைக் வாங்கியிருக்கக்கூடாது. அகைன் நீங்கள் ஸ்ட்ரைக் வாங்கி திரும்பி 3வது ஸ்ட்ரைக் வாங்கினீங்கன்னா டேரெக்டாக உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ண மாட்டாங்க, உங்கள் அக்கௌண்ட்டை வந்துட்டு பிளாக் பண்ணிடுவாங்க. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட ஓன் கண்டென்ட்டு, ஓன் வாய்ஸை, உங்களோட ஓன் எஃபர்ட் போட்டு எது பண்ணாலுமே YouTube வந்துட்டு கட்டாயம் அக்செப்ட் தான் பண்ணிப்பாங்க. ஸோ ஸ்ட்ரைக் வந்துருச்சு, ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு, 2 ஸ்ட்ரைக் வந்துருச்சு, அதுவுமே நான் தெரியாமல் பண்ணிட்டேங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு சேனல் ஓப்பன் பண்ணணும் இல்லை. Because நீங்கள் தெரியாமல் பண்ண தப்புக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்துட்டு அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு நம்ம வளர்ந்து வர்றவங்களுக்கு தான் தெரியும். ஸோ திரும்பி நம்ம வேறு சேனல் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டவுன் ஆயிடுவீங்க. ஸோ தெரியாமல் நீங்கள் ஒரு ஸ்ட்ரைக் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரைக்கை வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு கொண்டு போக பாருங்கள். இல்லை நான் ரொம்ப கம்மியாக தான் சப்ஸ்கிரைபர் இருக்குது, நான் நியூவாகவே ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னா அது உங்களோட விஷ். நீங்கள் நியூவாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி ஸ்ட்ரைக்கே இல்லாமல் நீட்டாக ஸ்டார்டிங்லேருந்தே கொண்டு போகலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அக்கா நான் வந்துட்டு வீட்டில் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபு, எனக்கு பேபிஸ் இருக்காங்க, நான் எந்த மாதிரி கண்டென்ட் போடட்டும், எங்கள் ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஃபேஸ் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் போடுறீங்க போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சூஸ் பண்ண முடியாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அது உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கலாம். ஃபேஸ் காமிக்காமையே பெரிய பெரிய YouTube சேனல்லாம் இன்ன வரையுமே டாப் லெவல்லலாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபேஸ் காமிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் ஃபேஸ் காமிக்காமையும் நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை போடலாம். ஈவன் வந்துட்டு ஒரு ட்ராயிங்கை யோசிங்களேன், ட்ராயிங்க்கெலாம் நம்ம ஃபேஸ் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி உங்களோட எஃபர்ட் போடுறதெல்லாம் வந்துட்டு உங்களோட இஷ்டம் தான். இல்லை ஃபேஸ் காமிக்க முடியும், நான் என்ன வீடியோ போடுறதுனே ஃபோன் பண்ணவங்க சில பேர்லாம் கேட்டீங்க, நான் என்ன வீடியோ அக்கா போடுறது, எந்த மாதிரி கண்டென்ட்லாம் போட்டால் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் எனக்கே தெரியாது எந்த மாதிரி கண்டென்ட்லாம் போட்டால் ஓடுன்னு. ஸோ நீங்கள் கண்டென்ட் சூஸ் பண்ணுறது உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் வீட்டில் எதெல்லாம் பண்ணால் அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் எந்த கண்டென்ட் சூஸ் பண்ணணுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுவுமே நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க, எந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டென்ட் வந்துட்டு க்ரியேட் பண்ணுறது உங்களோட விஷயம், உங்களோட ஓன் கண்டென்ட்டாக மட்டும் இருந்தால் போதும், மற்றபடி எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு இன்னொரு கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க, மல்டி கண்டென்ட் போடலாமா? அதாவது என்னையவே கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் மீஷோ ரிவ்யூ கொடுக்குறீங்க, YouTube பற்றி பேசுகிறீங்க, அண்ட் பாப்பாவை பற்றி விளாக் போடுறீங்க, இதெல்லாம் போட்டால் உங்களுக்கு காப்பி ரைட் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் காப்பி ரைட் இருக்க என்ன இருக்குது? ஈவன் நான் வந்துட்டு ஒரு மீஷோ குர்த்தி வீடியோ போடுறேன்னா அது எனக்கு பர்சனலாக நான் வாங்குறேன், நான் வாங்கி நான் வியர் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றின ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன். ஸோ அதனால காப்பி ரைட்லாம் தர மாட்டாங்க. அண்டு நீ இதை தான் பண்ணணும்னு YouTube உங்களை வந்துட்டு எதுவுமே பண்ணதில்லை. நீங்கள் உங்களோட ஃபேமிலி விளாக் போடலாம், உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசலாம், இப்போ YouTube சம்மந்தமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான். நீங்கள் இப்போ நான் மேக்கப் வந்துட்டு என்னோட ப்ரொஃபஷனலாக வச்சுருக்கேன். ஸோ நான் ஒரு மேக்கப் வீடியோ போடுவேன். ஸோ கண்டென்ட் வந்துட்டு நீங்கள் எது வேணாலுமே யூஸ் பண்ணலாங்க. திரும்பி திரும்பி நான் ரிப்பீட் பண்ணுறது இதுதான். நீங்கள் வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன் மட்டும் மீறாதீங்க, உங்களோட ஓன் கண்டென்ட் போடுங்க. அது மட்டும் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நிறைய பேர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, பயப்படுறீங்க. ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. Because நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட்டுலாம் வந்துட்டு YouTube எப்படி ரன் பண்ணணும், எப்படி அது சில விஷயங்கள்லாம் பண்ணணுமா பண்ணக்கூடாதாங்கிறது கூட அது நமக்கு தெரியாது. பட் இப்போ வந்துட்டு நிறைய பேர் இந்த YouTube பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குன்னே நிறைய பேர்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களே உங்களுக்கு வந்துட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் இதை பண்ணுனா இப்படி பண்ணணும், இப்படி பண்ணால் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கண்டென்ட் வேணாலும் போடலாம். மீண்டும் மீண்டும் நீங்கள் அது உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். நான் comment டில் இப்போ உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பேராகிராஃபாகவே நான் வந்துட்டு comment பண்ணிடுறேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே YouTube க்கு comment பண்ணுறதுக்கே ஜாயின் ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு பே பண்ணால் தான் உங்களுக்கு டேரக்ட் ஆன்சரு, டேரக்ட் comment அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் நான் அப்படிலாம் இல்லை, நீங்கள் என்ன கேட்டாலும் அதுக்கு வந்துட்டு நான் பேராகிராஃபாக கூட நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே YouTube ஓப்பன் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் இந்த comment செக்ஷனில் comment பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஆர் உங்களுக்கு புரியலன்ற பட்சத்தில் இன்னொரு வீடியோ கூட நம்மளை அப்லோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ எடிட்டிங் வீடியோ தான் வரப்போகுது. அதுக்கு அடுத்ததாக என்ன வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதே comment பண்ணிடுங்க. நம்ம அடுத்த ஸ்டெப்பாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you.